ஆடுவோமே ஆடுவோமே, கருத்துள்ள நாடகம் அரங்கேற்றுவோமே, பாடுவோமே.
என்னப்பா நாடகமா?
ஆமா ஆமா.
பாக்கெட் காலி, பெட்ரோல் விலை வேற கிடுகிடுன்னு ஏறிடுச்சு. அப்போ விலைவாசி உயர்வு பத்தி பேச போறோமா?
இல்ல
ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல். கருப்பு பண மறுப்பை பத்தி தானே பேச போறோம்?
இல்ல இல்ல.
வேற எதை பத்திப்பா இப்ப பேச போறோம்?
Know what? We are going to talk about today's education system.
ஏன் தமிழ்ல பேச மாட்டீங்களா? தாய்மொழியே மறந்து போற அளவுக்கு ஒரு கல்வி திட்டமா?
அதனாலதான் இப்போ நாம தமிழ்லயும் ஆங்கிலத்திலயும் கலந்து ஒரு டிராமா பண்ண போறோம்.
தலைவர் வந்திருக்காரு, ஆச்சாரியால உள்ள அனைத்து ஆசிரியர்களும் வந்திருக்காங்க, நம்ம சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க, மற்றும் நம்ம உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. உங்களை எல்லாரையும் வரவேற்க நாங்க எல்லாரும் ஒரு குழுவா சேர்ந்து ஒரு நாடகம் நடத்த வந்திருக்கோம். இன்றைய நடைமுறை கல்வி திட்டம்ன்ற தலைப்புல எங்க நாடகத்தை பாருங்க. உங்களுக்கு பிடிக்கலனா ஜோரா கை தட்டி என்கரேஜ்மெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தனா சொல்லுங்க.
அடுத்து என்னங்க, நம்ம ஹீரோவோடைய என்ட்ரி தான். ஹீரோவோட என்ட்ரி எல்லாம் யோசிக்காதீங்க. ஹீரோ இப்பதான் பிறக்கவே போறாரு.
எனக்கொரு மகன் பிறந்தான், அவன் என்னை போலவே இருந்தான். தனக்கொரு பாதையை வகுக்காமல் என் தலைவன் காட்டிய வழி நடந்தான்.
ஆஹா, அவன் மூக்க பாத்தியா? அப்படியே அப்பா மாதிரியே இருக்கான்.
ஐயோ ஐயோ, அவன் கண்ணை பாரு, அப்படியே அவங்க அம்மா மாதிரியே இருக்கு. அவனை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கான். ஹீரோ மாதிரி வருவான் போல. வைரத்தோட பையன் வைரமா தான் வருவான்.
இன்ஜினியரோட புள்ள இன்ஜினியரா தான் வருவான்.
ஆமா.
ஐஐடில தான் படிப்பான்.
அடுத்து நம்ம ஹீரோவை பத்தி பார்ப்போம்.
வாங்க ஜோசியரே, என் புள்ள பிறந்த நேரம் அவன் நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
கட்டம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ் படி பேஷா வருவான், நன்னா பெத்தவங்களை பார்த்துட்டுருவான், நிச்சயம் ஒரு கிரிக்கெட் வீரனா தான் வருவான்.
விளையாட்டா? இந்த காலத்து விளையாட்டை வச்சு என்ன பண்றது?
எத்தனை அணிகள் இருந்தாலும் கல்விதான் சிறந்த அணிகள்னு நம்ம நாலடியார்லயே சொல்லியிருக்காங்க.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு நம்ம அவ்வை பாட்டியே சொல்லியிருக்காங்க.
பணக்காரங்க எல்லாம் இந்த உலகத்தை லக்ஷ்மி தேவி வச்சு ஆள்றது இல்லையா? அது போல மாணவர்களாகிய நாம் சரஸ்வதி தேவியை வச்சுதான் ஆளணும்.
இப்ப நம்ம ஹீரோ வளர ஆரம்பிச்சிட்டாரு.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
இப்போ நம்ம இந்த கதாபாத்திரத்துல அம்மா குழந்தைய விளையாடவே விடுறது இல்ல. இதனால நம்ம குழந்தை, நம்ம ஹீரோ என்ன பண்றாரு? எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து கார்ட்டூன் சேனல், மொபைல்னு அதுக்கே அடிக்ட் ஆகி சமுதாயத்துல இணையாமையே போயிடுறாரு.
நெக்ஸ்ட் என்ன ஆயிருக்குங்க? இப்போ ஸ்கூல் அட்மிஷன். இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டாதான் போட்டாங்க, என் பையனை இன்ஜினியர் ஆக்குவேன், ஐஐடில படிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு ரேஸ் குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
வெல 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 அம்பளுக்கு சேல பொம்பளுக்கு சேல பொம்பளை எங்க போனாலும் கூத்தேல. வெல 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 எத்தனையோ வேலை எத்தனையோ வேலை எத்தனையோ வேலை வெட்டிக்கு உன்னால.
அம்மா, நான் மியூசிக் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன்மா.
அப்படியா செல்லம்? Very good. உனக்கு என்ன வேணும்? லேப்டாப் வேணுமா? கம்ப்யூட்டர் வேணுமா? மேத்கிட் வேணுமா? என்ன வேணாலும் சொல்லு, வாங்கி தரேன்.
அம்மா, எனக்கு இது ஒண்ணுமே வேணாம்மா, எனக்கு ஒரு கிட்டார் வாங்கி கொடுங்கம்மா.
கிட்டாரா? எப்ப பார்த்தாலும் மியூசிக் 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 தூக்கி குப்பையில போட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
நீ மட்டும் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு வந்து பாரு, உன் தோலை உரிச்சிடுவேன்.
எல்லாரும் அவனை பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஸ்கூலே அவனை பத்தி தான் பேசியிருக்கோம். ஸ்கூல்ல என்ன நடந்தது பாப்போமா?
வாங்கம்மா, வாங்க மேடம், வாங்க சார், உட்காருங்க.
எனக்கு வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை. என் பையனோட மார்க்கை பாத்தீங்களா? எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில். உங்க ஸ்கூல்ல என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? 8 மணி நேரம் உங்ககிட்ட தானே இருக்கா என் பையன்.
எல்கேஜில இருந்து இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். என்ன பக்கம் படிக்கிறான் அவன்?
நானும் 3 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், அவன் சரியா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்றான், படிக்க மாட்றான், டியூஷன் சேருங்கன்னு. நீங்களும் டியூஷன் சேர்த்த பாடு இல்ல, அவனும் மார்க் எடுத்த பாடு இல்ல.
உங்களெல்லாம் நம்பி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் ஐஐடி கோச்சிங்ல சேர்த்திருக்கேன். டெய்லி 3 மணி நேரம், மாசம் 8000 ரூபாய் ஃபீஸ் கட்டியிருக்கேன் தெரியுமா?
ஏமா, அவன் சிலபஸே ஒழுங்கா படிக்க மாட்டான்னு நான் சொல்றேன். ஐஐடி டியூஷன்ல சேர்த்துட்டு சிலபஸ்ல மார்க் வரலன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நாங்க என்னம்மா பண்ண முடியும்?
அப்ப என்னதான் ஆயிருக்கும்?
எல்லாரும் மார்க்ஸ் மார்க்ஸ்னு தொல்லை பண்றாங்க. எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கா?
என்னப்பா பண்றது, இந்த உலகத்தினோட நியதி அப்படி இருக்கு. ஆடு, மாடு, பறவைகள், மீன்கள்னு இப்படி எல்லாமே life is race, run run என்ற மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரியா ரேஸ்ல ஓடணும்னு நினைக்கிறோம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இக்காலத்தினோட கல்வி திட்டமே அப்படிதானேப்பா போய்கிட்டு இருக்கு.
இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் யாருக்காச்சும் தெரியுமா? அவனுடைய தன்னம்பிக்கையே கலந்து போயிருக்கும்.
ஆமா.
அவனுடைய சுகம், துக்கம், ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் நிர்மூலம் ஆயிருக்கும்.
ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்?
சின்ன வயசுலயே இவனுடைய உணர்வுகளுக்கு எவ்வளவு கட்டுப்பாடு வேணும்.
ஆமா ஆமா.
மத்தவங்களுடைய கனவு நிறைவேறதுல இவன் வாழ்க்கையே வீணா போச்சு.
ஆமா ஆமா.
தூக்கம் இல்லாம கண்ணு பூத்து போச்சு. புத்தகத்தை எடுத்தா தமிழ் எழுத்தெல்லாம் ஹிந்தி எழுத்தா தெரியுது.
அடுத்தது என்னங்க? எந்நேரமும் படிப்பு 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 படிப்பு. படிச்சிருப்பான், எக்ஸாமும் வந்திருக்கும், எக்ஸாமும் எழுதிருப்பான், ரிசல்ட்டும் வந்துருச்சு. நம்ம ஹீரோவுடைய நிலைமை என்னன்னு பார்ப்போமா?
படிப்பு படிப்புன்னு அந்த குழந்தைய நம்ம பாடுபடுத்தணுமே, அவன் ஒழுங்கா படிச்சு மார்க்காவது எடுத்தானா?
அப்ப அவன் கனவாவது நிறைவேறுச்சா?
அப்ப நம்முடைய கல்வி திட்டம் எப்படிதான் இருக்கணும்னு நம்ம மாணவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போமா?
Do not consider any student as dumb. Each one has a potential. Allow us to design our future. Stop making decisions for us. Allow us to differ. We are not clones. Allow my imagination to flower and encourage my curiosity. Treat me first as a fellow human being, not as something, as a prestige. Look for my potential, not for what you desire in me. Let my education fulfill my physical, social, emotional, and spiritual needs. Education must build life skills, not enough to survive, but to thrive. Make me feel secure and contented. Don't impose social greed. I want a happy world. Don't you crave for the same? Build my critical thinking and problem-solving skills. Let my education influence the society to change for the better. Allow me to innovate, initiate, and create impact. I have a body, mind, and intellect. Are they getting challenged?
இன்றைய மாணவன் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறான். அவனுக்கு தேவை படிப்பு மட்டுமல்ல, ப்ராப்ளம் சால்விங்கும் தெரியணும், கொலாபரேட்டிவ் ஒர்க்கும் தெரியணும், உலக விஷயங்களும் தெரியணும், நாட்டு நடப்பும் தெரியணும், மனிதர்களை பற்றியும் தெரியணும், சமுதாயத்திற்கு நல்லது செய்கிற நோக்கமும் தெரிஞ்சிருக்கணும். தானும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சிருக்க தெரியணும். சந்தோஷமாகவும் புன்முறுவலுடனும் எதை செய்தாலும் முழு மனதோட செய்யணும். இதைத்தான் நாம் ஆங்கிலத்தில் ஹாப்பிலி, வில்லிங்லி அண்ட் ஸ்மைலிங்லின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மனிதனும் எந்த சந்தர்ப்பத்திலும் மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொண்டால் இந்த உலகமே ஒரு மகிழ்ச்சியான குடும்பமா மாறிவிடாதா? பிறர் தோல்வியில் வெற்றி பெறாத எல்லோரையும் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதே நம் கல்வி முறையாக அமைய வேண்டும்.
Achariya World Class Education.